ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். நான் யோசிச்சு சொல்லணும் அப்படின்னு அபி அப்பா சொல்கிறாங்க. உடனே அவங்க அத்தை சொல்கிறாங்க, டே என்னடா சிவராமா, அதான் அணுவுக்கு பிடிச்சி போச்சே, அப்புறம் எதுக்கு யோசிச்சு சொல்கிறேங்கிற, இன்றைக்கே ஒரு முடிவை சொல்லிடுறா, சரின்னு சொல்லுடா அப்படிங்கிறாங்க. உடனே அபி இருந்துட்டு, அத்தை உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு நறுக்குன்னு பேசியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி நான் பேசிவிட்டேன் விடுறே அப்படிங்கிறாங்க. இல்லை முன்னெல்லாம் சரி சரி அப்புறம் பேசிக்குவோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சந்தோஷமாக ஆகுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு ஐஸ் பாரே தூக்கி வைக்கிறாருன்னா சொல்லலாம். ஆறு ஆகாஷோட அப்பா என்ன பண்ணுறாங்க, சம்மந்தி சொல்லுங்கள் சம்மந்தி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சம்மந்தி அப்படின்னு அபி அப்பாவை பார்த்து பேசுகிறார் பாருங்க. பணம் பத்தும் செய்யின்னு சொல்கிறது கரெக்டாக இருக்குங்க. என்ன மனுஷன் சொத்து சுகம் எழுதி வைக்கிறான்னு சம்மந்திங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தெருவில் இருக்க தெருநாய் மாதிரி அப்படி புழுவம் விட கேவலமாக பேசினார். இப்போ பார்த்தீங்கன்னா சொத்து வந்தோன்னா சம்மந்திங்கிறாங்க. நீங்கள் வந்த முத நாளே எனக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்துருச்சு எங்கள் வீட்டுக்கு அப்படி இப்படின்னு அப்படியே புகழ்ந்து தள்ளுறாங்க. ஆனால் அபி அப்பா முகத்தில் ஈ ஆடலை, என்னது இது சரி வருமா ஒத்து வருமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. முத்துவும் மகாவும் சரிங்க நாங்கள் பொட்டிக்கு திறக்க வந்தோம், ஆனால் இங்கே ஒரு சம்மந்தத்தையே பேசி முடிச்சிட்டீங்க, ஆகாஷ் வெல்டன் சூப்பர், நல்ல உறுதியாக உன் முடிவில் இருந்து நீ உன் காதலை ஜெயிக்க வச்சுட்ட அப்படிங்கிறாங்க. Thank you sir அப்படிங்கிறாங்க. அடுத்து நிச்சயத்து கல்யாணத்துக்கு எங்களுக்கு சொல்லுங்கள், பத்திரிக்கை வைங்க, நாங்கள் கண்டிப்பாக வர்றோம் அப்படிங்கிறாங்க. ஆ கண்டிப்பாக அப்படிங்கிறாங்க. அங்கேயும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா அப்படின்னு முத்து கேட்குறாங்க. இல்லை ஏன் கேட்குறேன்னா நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும், அப்போ ஒரு குட்டி கதை ரெடி பண்ணணும்ல அதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. மகாவும் முத்தும் சொல்லிட்டு இப்படி துள்ளி குதிச்சுட்டு போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அஞ்சலி அவங்க அம்மா இங்கே ஆகாஷ் அம்மா மட்டும் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காங்க. என்ன இது இப்படி போய் முடிஞ்சிருச்சே அப்படின்ட்டு எல்லாரும் சுமூகமாக முடிஞ்சிருதுங்க. ஆனால் இங்கே முரளி வராரு, லேட்டாக வராரு பொண்டாட்டிக்கிட்ட. பொண்டாட்டிகிட்ட வந்து ஏங்க நீங்கள் வரல, நான் வந்தால் என் கதை கந்தலாயிருமேடி அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. எதுவும் நல்லபடியாக நடந்துச்சுல அப்படிங்கிறாங்க. நல்லபடியாக நடந்துச்சா, நிச்சயத்தமே முடிஞ்சிருச்சு, என்ன சொல்கிற அப்படின்னு வெறியாகிறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க அஞ்சலி. நல்லபடியாக பேசி முடிச்சாச்சு, ராகவ் எல்லா சொத்தையும் எழுதி வைக்கிறேன் அனுப்பிடலன்ட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் அபி அஞ்சலி போனதுக்கப்புறம் ரூமில் போட்டு ஊன்னு அப்படியே இட்டுச்சுக்கிறாரு அடிச்சுக்கிறாரு, பைத்தியம் பிடிச்ச மென்டல் மாதிரி ஆயிடுறாரு. அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. டேய் எது நடக்கக்கூடாதுன்னு அது நடந்துருச்சு, டேய் முரளி கிருஷ்ணா சும்மா இரு, அமைதியாக இருடா அப்படிங்கிறாங்க. எப்படிடா அவளை கல்யாணம் பண்ணிட்டா நான் எப்படி என் அபி கிடைக்கும் அப்படி இப்படின்னு பைத்தியமாகறாங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. அடுத்து கட் பண்ண வீட்டை காமிக்கிறாங்க. அப்படியே அபியும் அப்பாவும் அம்மாவும் இப்படியே மூஞ்சியை தொங்க போட்டுட்டு இருக்காங்க 1.5 கிலோமீட்டருக்கு. அத்தை தான் தைரியப்படுத்துகிறாங்க. அந்த பையலை எனக்கு அன்னைக்கே பிடிச்சிருந்துச்சு, அனு நம்ம சமைச்சு எடுத்துகிட்டு வந்தோமே அப்போவே எனக்கு பிடிச்சிருந்துதான் அப்படிங்கிறாங்க. அத்தை நல்லா இன்னைக்கு மாற்றி பேசுறீங்க, அன்னைக்கு எப்படி பேசுனீங்க, அடி விடுடி, அன்னைக்கு வந்து ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, நம்ம அணுவும் பிடிக்கலன்னு சொன்னிச்சு, நம்ம இந்த இடம் நமக்கு ஒத்து வருமா அப்படின்னு நினச்சேன், இப்போ தான் நல்லா ஒத்து வந்துருச்சே, இனி என்ன அந்த டென்ஷன் தம்பி இருந்துட்டு நல்லபடியாக முடிச்சு வச்சிருச்சே அப்படிங்கிறாங்க. டென்ஷன் தம்பியா அப்படின்னு அபியும் பார்க்குறாங்க. சரி விடுறா சிவராமா, நம்ம புள்ள ஆசை தான் நல்லது அப்படிங்கிறாங்க. உடனே அபி என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு அனு கேட்குறாங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு மன்னிச்சிரு நாடி கேட்குற அப்படின்னு அனு அம்மா திட்டுறாங்க. அம்மா அவளை திட்டாதம்மா, நான் தாம்மா தைரியம் கொடுத்தேன், நீ இந்த மாதிரிலாம் எதுவும் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க.
எல்லாம் ஒன்றை சொல்லணும்டி, நீ தான் ஏதாவது தைரியப்படுத்தி அதை இதையும் பேசி உன் சிறுபிள்ளைத்தனத்தை காமிச்சு இன்னைக்கு எதில் வந்து நிற்கிது பாரு. ஏ விடுமா, இப்போ என்ன ஆச்சு, எல்லாம் நல்லபடியாக தான் முடிஞ்சிருச்சு. என் அனு வந்து நல்லபடியாக வாழணும்னு இருக்குது, அந்த பையன் நல்ல பையன் ஆகாஷ் தம்பி, அதனால தான் இத்தனை கல்யாணமும் வரமும் தட்டுப்பட்டுக்கிட்டே போயிருக்கு அப்படிங்கிறாங்க. எல்லாரும் சரின்னு ஒரு வழியாக சம்மதிச்சிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ஆகாஷ் முரளி என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க. அபியும் அங்கே இருக்காங்க, உட்காந்துக்கிட்டு பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் நடந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் வரல அப்படின்னு பேசுகிற மாதிரி, நீங்கள் வந்திருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் அபி அந்த வீட்டை பற்றி பேசாமல் இருக்க மாட்டீங்களா? இல்லை அந்த ராகவ் சார் இருக்காரே, சூப்பர் நல்ல மனுஷன், நமக்கு நல்லது நடத்திட்டாரு அப்படி இப்படிங்கிறாங்க. அதை விடுங்க அபி, உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் எப்படி வரணும்னு நினைக்கிறீங்க? என்ன புரிஞ்சுக்கிறவரா வரணும் அப்படிங்கிறாங்க. நான் அந்த ராகவுக்கு எல்லா சொத்தையுமே சம்பாரிச்சு திருப்பி கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அபி, குழந்தைத்தனமா பேசி என்னை இன்னும் கொல்றீங்களே அப்படிங்கிறாரு முரளி. ஆனால் ராகவ் அவங்கள வந்து கொல்றாளே நம்மளன்னா அப்படி வேற கொல்றாளே சொல்றாரு. ஆனால் இந்த முரளி என்னை கொல்றாளே அப்படின்னு ஒரு காதல் மயக்கத்தில் பேசுகிறாங்க. இதாங்க வித்தியாசம். அப்புறம் முரளி சொல்கிறாங்க, உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு உங்கள் கண்ணெதிரே ஒரு நல்ல பார்ட்னர் இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே அதோட முடிச்சிருக்காங்க. நாளைன்னு பார்த்தீங்கன்னா அங்கே அஞ்சலி அம்மா பார்த்துடுறாங்க, ஆகாஷ் அம்மா பார்த்துடுறாங்க, முரளியும் பார்த்துடுறாங்க. தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். என்ன அப்படி உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க போல இருக்குது. உங்களுக்கு வேணால் சொத்து சுகம் வேணும்னா அணுவை கல்யாணம் பண்ணிட்டு போகலாம், ஆனால் எனக்கு அபி முக்கியம் அப்படின்றாங்க. அப்புறம் எப்படி அஞ்சலியை கல்யாணம் பண்ணிட்டு அபி முக்கியங்கிறேன்னு சொல்லுவேன்னு கேட்பாங்கன்னு பார்த்தா நல்ல பொம்பளை மாதிரி வேஷம் போட்டிருக்கு இந்த அம்மா. உண்மையிலே நான் இவ்வளோ கிரேட்டு சித்தியாக இருந்து இவ்வளோ நல்லவளாக இருக்கலேன்னு நினச்சா பயங்கரமாக பழி வாங்குறதுக்கு இருக்குது. எனக்கு சொத்து சுகம் பெருசு இல்லை, பல வருஷ ரணம் என் மனசில் இருக்குது அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுது. முரளியும் அப்படியே ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. வரும் நாட்களில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.